தேர்தல் முடிவு வந்த அடுத்த நொடியே சி.வி. சண்முகம் போட்ட போடு, அரண்டு போன எடப்பாடி கதையே மாறியது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் கட்சியின் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் எம்பியுமான சி.வி. சண்முகத்திற்கும் இடையில் தொடர் மனக்கசப்பு நிலவி வருகிறது. vikravandi தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடலாம் என சி.வி. சண்முகம் கூறியுள்ளார். ஆனால் அதனை எடப்பாடி தான் நிராகரித்துள்ளார். தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக vikravandi இடைத்தேர்தலிலும் தோல்வியடைந்தால் எடப்பாடி பழனிசாமியின் தலைமைக்கு களங்கம் விளைவிக்கும் என தனது தலைமை பதவியை காப்பாற்றிக் கொள்ள இடைத்தேர்தலில் இருந்து ஒதுங்கிக் கொண்டது அதிமுக. இந்த நிலையில் vikravandi தேர்தலில் சி.வி. சண்முகம் களத்தில் இறங்குவதாக இருந்தது. சி.வி. சண்முகமும் அதை எதிர்பார்த்தாராம். ஆனால் தாய் எடப்பாடி நிராகரித்து விட்டாராம். ஒருவேளை அதிமுக vikravandi யில் இறங்கி இருந்தால் திமுகவிற்கு நல்ல நெருக்கடியை தந்திருக்கலாம். அதிமுகவிற்கான ஓட்டு வங்கியை தக்க வைத்திருக்கலாம். ஆனால் தற்போது முழுவதுமாக அதிமுக தனது வாக்கு வங்கியை இழந்துவிட்டது. பாமகவும் திமுகவும் அதனை பங்கு போட்டுக் கொண்டுள்ளது என கவலையில் உள்ளாராம் சி.வி. சண்முகம். அதிமுகவிற்கு பலமான தொகுதிகள் வட தமிழகத்திலும் கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் உள்ளது. தற்போது வட தமிழகத்தில் vikravandi இடைத்தேர்தலின் மூலம் அதிமுக தனது செல்வாக்கை இழந்துள்ளது. இதை மீண்டும் கொண்டு வருவது மிக கடினம். ஏனென்றால் அங்கு பாமக மிகப்பெரிய அளவில் காலூன்றி விட்டது. இனி வன்னியர் சமூக ஓட்டும் அதிமுகவிற்கு கிடைக்காது என கள நிலவரங்கள் கூறுகிறது. வட தமிழகத்தில் அதிமுகவின் செல்வாக்கு தற்போது தரையை தட்டி உள்ளது. உடனே சி.வி. சண்முகம் எடப்பாடி பழனிசாமியிடம் கள நிலவரம் குறித்து பேசியுள்ளாராம். எடப்பாடி விடுங்கள், நாம் 2026 பார்த்துக் கொள்வோம் என கூறியுள்ளார். சி.வி. சண்முகமோ 2026 எப்படி பார்த்துக் கொள்வது, நாம் தான் நமது சமூக வாக்குகளை இழந்து விட்டோம். நாம் போட்டியிட்டிருந்தால் கூட எதிர்க்கட்சி என்ற ஒரு பிம்பமும் நமக்கான ஒரு வாக்கு வங்கியும் அப்படியே இருந்திருக்கும். தற்போது நமது ஓட்டுக்களை திமுகவிடம் கொடுத்து விட்டோம். இனிமேல் இங்கு அரசியல் செய்வது என்பது மிக கடினம் என தெளிவாக சொல்லியுள்ளார். மேலும் ஒன்றிணைந்த அதிமுகவை கண்டிப்பாக கட்டமைக்க வேண்டும். நமக்கு தேவையான கூட்டணியை தற்போதிலிருந்தே பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க வேண்டும். இல்லையென்றால் 2026 தேர்தலில் அதிமுக என்ற கட்சியே இருக்காது என கராராக சி.வி. சண்முகம் பேசியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. மேலும் சசிகலாவை சந்திக்க சி.வி. சண்முகம் அவர்கள் தயாராகி வருவதாகவும் அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். வட தமிழகத்திலும் அதிமுக செல்வாக்கை இழந்தால் தமிழகம் முழுவதும் அதிமுக வரும் சட்டமன்ற தேர்தலில் 30 இடங்களை தாண்டுவதே கேள்விக்குறியாகிவிடும் என அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். vikravandi இடைத்தேர்தலில் போட்டியிட்டு இருந்தால் கூட குறைந்தபட்சம் 50,000 முதல் 60,000 வாக்குகளை அதிமுக பெற்றிருக்கும். தோல்வியை தழுவினாலும் அதிமுகவினர் வேலை செய்திருப்பார்கள். திமுகவிற்கு நெருக்கடியை கொடுத்திருக்கலாம். ஆனால் வெற்றியை திமுகவிற்கு கைமேல் கொடுத்துள்ளார் எடப்பாடி. இனி அதிமுகவில் விரைவில் பல தர்மயுத்தம் நடைபெறும் என்பது இப்போது தெரிய வந்துள்ளது.
போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.